T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திரு பழ கருப்பையா அவர்கள். வணக்கம் ஐயா. உதயநிதி கடந்து வந்த பாதைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பாத்தீங்கன்னா திமுகவினர் கொண்டாடுறாங்க, ஓகே. ஆனா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வந்துட்டு கொண்டாடுறாங்களே, இது எப்படி பாக்குறீங்க?
அது காசு எல்லா பத்திரிகைக்கும் விளம்பரம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பத்திரிகைகளுக்கும் விளம்பரம். எவ்வளவு பணம், எத்தனை எத்தனை கோடி இன்றைக்கு இறைக்கப்பட்டிருக்கிறது. உதயநிதி என்கின்றவர் மனிதர் உதித்தார், பெறப்பட்டார் இல்லை, உதித்தார். உதயநிதி உதித்தார், சூரியன் உதிக்கிறது, உதயநிதி உதிக்கிறார். எவ்வளவு பெரிய தமிழ்நாட்டில் திருவள்ளுவன் பிறந்து முடிந்ததற்கு பிறகு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு உதித்தவனுடைய உதயநிதி. இதையெல்லாம் விளம்பரம் செய்து விளம்பரம் செய்து அந்த காலத்தில் எங்களுடைய இவர் சரித்திர ஆசிரியர் T R Raja Rajagopal Iyer, T Rajagopal Iyer என்று ஒருவர் இருந்தார். ரொம்ப அருமையான மனிதர், ரொம்ப தேசபக்தி உடையவர், மிகச்சிறப்பாக வரலாறு நடத்துவார். எனக்கு வகுப்புல அவர் சொல்வார், லக்ஸ் சோப், வைஜெயந்தி மாலா உபயோகிக்கும் சோப், மேனி அழகு தரும் சோப். இவன் வந்து மேனி அழகு தருங்கிறத கவனிக்க மாட்டான். வைஜெயந்தி மாலா உபயோகிக்கிற சோப் என்றால் வைஜெயந்தி மாலாவே போட்டு விட்டது போல இவனுக்கு மகிழ்ச்சி ஏற்படுமா? அவர்களே அப்படி மனத்தோற்றம். அது மாதிரி இவர்கள் வந்து விளம்பர விளம்பரத்தால் லக்ஸு எல்லார் வீட்டு குளியலறைக்கும் போய்விடுவது போல இவர்களும் உதயநிதியை லக்ஸு சோப்பு போல விளம்பரப்படுத்தியே அவரை பெரிய மனிதன் ஆக்கிவிட முடியும் என்று கருதுகிறார்கள். ஆனால் நான் உங்களுக்கு பத்து வருஷம் நீங்களும் நானும் இருப்போம். கடைசியில் பார்த்தால் தகுதியற்றவையெல்லாம் உதிர்ந்து விழுந்து விடும். உலகம் கடைசியில் வள்ளுவனைத்தானே போற்றுகிறது. உலகம் கடைசியில் தகுதி உடையவனைத்தானே போற்றுகிறது. காமராஜரைத்தான் போற்றும், முத்துராமலிங்க தேவரைத்தான் போற்றும், ராஜாஜியைத்தான் போற்றும், ம பொ சிவஞானத்தை தான் போற்றும். கண்டிப்பாக நான் சொல்லுவேன். அப்புறம் காலத்தால் இவர்களெல்லாம் காணாமல் போய்விடுவார்கள். இருக்கின்ற போது ஏதோ அதிகாரம் கிடைக்கிறது, பணம் கிடைக்கிறது, வைத்துக்கொள். அப்புறம் இந்த பணத்தில் நீ வைத்திருக்கிற பணத்தை எரித்தால் ஒரு மாதத்துக்கு குளிர் காயலாம். அவ்வளவு கரன்சி வைத்திருக்கிறீர்கள். ஒரு மாதத்திற்கு கொடைக்கானல் போன்ற இடங்களில் ஹீட்டர் வேண்டாம். இந்த பணத்தை எரித்து விட்டு குளிர் காயலாம். ஒரு மாதத்திற்கு எரியும் அந்த பணம். அவ்வளவு பணம் வைத்திருக்கிறீர்கள். நீங்கள் இதில் நுகரப்போவது ஒரு ஒரு துளி.
வரலாறு பேசும் அளவுக்கு உதயநிதி அவர்கள் வந்துட்டு
அவ்வளவு அறிவெல்லாம் உங்களுக்கு இருந்தால் இந்த வாழ்க்கை முறையே வேறாக இருக்கும்.
இல்ல, வரலாறு பேசும் அளவுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு அரசியல் தகுதியானவர்கள்னு சொல்றீங்க.
ஆமா, வரலாறு இந்த மனிதர்களை எல்லாம் ஒரு காலத்தில் நினைக்கும். தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, தனியாக அவருக்கு ஒரு குணம் உண்டுன்னா இதான் உதயநிதியை தமிழ்நாடு பெற்றதுதான் தமிழ்நாட்டுடைய தகுதி வந்து விடுகிறதே. ஆனா இதை ஏன் இத்தனை பேர் விளம்பரம் செய்கிறான்? ஒவ்வொருவரும் லட்சக்கணக்கான ரூபாய் செய், உன் பங்குக்கு அதை வைத்துக்கொள், உனக்கு வேண்டியது நான் செய்கின்ற விளம்பரம், எனக்கு வேண்டியது உங்கள்கிட்ட இருந்து ஒரு கான்ட்ராக்ட், ஒரு சின்ன சலுகை, ஒரு சின்ன தேர்தலில் போட்டியிடுகின்ற இடம்.
தோல்வி ஒன்றுமில்லாமல் ஆக்கியோம். உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், திமுக என்கின்ற சக்தி இன்னும் ஒரு ஐந்தாண்டு பத்தாண்டுக்குள் நீதி கட்சியின் நிலையை அடையும். நீதி கட்சி எப்படி வரலாறு தெரிந்தவனுக்கு மட்டும் தெரிகிறதோ அதுபோல திமுக ஆண்டது என்று வரலாறு பிடிக்கின்றவனுக்கு மட்டும் தெரியும். நீதி கட்சி அழிந்தது போல் திமுக அழியும்.
ஆனா திமுக வந்து சொல்றாங்க, நாங்க தான் மீண்டும் ஆட்சிக்கு வரோம், எங்களோட கூட்டணி பலமா இருக்கு அப்படின்லாம் சொல்லி இங்க பெருமையா பேசிட்டு இருக்காங்க.
யாரு?
திமுக இருந்துதான்.
ஆமா ஆமா, கூட்டணி விலகுவதற்கு அதாவது இவன் நிற்பான் என்றால் இவனோடு சேர்ந்து அவனும் நிற்பான், இவன் ஆடுகிறான் என்றால் அவன் இறங்கி விடுவான். அப்புறம் வேறொரு படகில் ஏறிக்கொள்வான். இந்த படகில் ஓட்டை விழுந்து விட்டது என்றால் வேறொரு படகை தேடுவான். இவனோடு சேர்ந்து உடன்கட்டை ஏறி சாக மாட்டான். நம்ம என்ன பழைய காலத்து பத்தினிகளா இவர்கள்? ம் அதெல்லாம் உடன்கட்டையெல்லாம் ஏற மாட்டான், இறங்கி விடுவான் படகை விட்டு. ஓட்டை விழுந்த படகை விட்டு அவன் இறங்கி விடுவான். அப்புறம் பிறகு இன்னொரு படகை தேடிக்கொள்வான். ஆகவே அவர்களிடம் என்ன குறைபாடு என்றால் வளர வேண்டிய கம்யூனிஸ்ட் கட்சி. நான் வேற கட்சிகளை பற்றியெல்லாம் கட்சியாகவே நினைக்கவில்லை, விடுங்கள் நீங்கள் அதை. கம்யூனிஸ்ட் கட்சி உலகத்தில் சிறந்த கொள்கையுடைய கட்சி. மார்க்ஸ் போன்ற உலக பெரும் சிந்தனையாளனாலும் ஏங்கல்ஸாலும் லெனினாலும் வடிவமைக்கப்பட்ட கட்சி. அந்த கட்சியை காலமெல்லாம் பின்பற்றி ஒரு ரணதிவே தலைமையில் தெலுங்கானா போராட்டத்தை நடத்தியவர்கள் இப்பொழுது போய் இந்த சாம்சங் தொழிலாளர்களுக்கு உரிமை பெற்று உன்னால் தர முடியவில்லை, இந்த போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு அகவிலை படியை உன்னால் பெற்று தர முடியவில்லை, அதை விட கூட்டணி தான் பெரிது என்று நீ போகிறாய் என்றால் அவ்வளவுதான் நம்முடைய கட்சியினுடைய நிலைமை. சிவப்பு கொடி பறப்பதற்குரிய நிலையை இழந்து கொண்டிருக்கிறது என்பதற்காக நான் வருத்தப்படுகிறேன், மகிழ்ச்சி அடையவில்லை. இதுதான்
அப்ப தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்து மதத்தை குறித்து பாத்தீங்கன்னா பாடுறவங்களா இருக்கட்டும், பேசுறவங்களா இருக்கட்டும், எதிராக பேசுறவங்க மீது பாத்தீங்கன்னா நடவடிக்கைன்றது இல்லை. ஆனா தெலுங்கர் குறித்தோ மற்ற மதம் குறித்து பேசினா உடனே அந்த நடவடிக்கைன்றது பாயுது இல்லைங்க. இது எப்படி பாக்குறது தமிழகத்துல?
என்ன யார் மேல நடந்து இருக்கிறார்?
இப்ப கஸ்தூரி அவர்கள் பாத்தீங்கன்னா தெலுங்கர் குறித்து பேசினாங்கன்னு சொல்லி அவங்களை தனிப்படையெல்லாம் அமைச்சு கைது பண்ணாங்க.
பாவம் அந்த பெண் ஒரு ஆவேசமாக பேசி ஒரு முதலிடத்தை பிடிக்கிறேன் என்று சொல்லி சிறையை பிடித்து விட்டார். ரொம்ப அநியாயம். என்ன உலகத்தில் பெரிய கொலை குற்றமா செய்தார்கள். ஆந்திராவுக்கு தனிப்படை அனுப்பி அவரை பிடித்துக் கொண்டு வருவதற்கு நீங்கள் எல்லாம் தவறாக பேசியது இல்லையா? உங்கள் குடும்பத்தை பற்றி மற்றவற்றை பற்றி ஈவிகே சம்பத்திலிருந்து எத்தனையோ பேர் பேசியவை அனைத்தும் புத்தகங்களிலே படிந்து கிடக்கின்றன. கஸ்தூரி பேசியதே பல பேர் பேசியிருப்பார்கள். ஆனால் கஸ்தூரி பேசலாமா என்று நீங்கள் கேட்டால் இது தேவையில்லாத பேச்சு, அது வேறு. ஆனால் அவர் செய்த குற்றத்தின் அளவுக்கு தகுந்தாற்போல் தண்டனை இருக்க வேண்டும். வழக்கை நடத்துங்கள், ஒரு அபராதம் விதியுங்கள், அவர் வாயை அடங்கிக் கொள்ளட்டும். ஒரு அபராதம் விதித்தால் வாயை மூடிக்கொள்வார். எதற்கு தேவையில்லாமல் நாம் சேர்த்து வைத்திருக்கிற பணத்தை எல்லாம் அபராதமாக கொடுக்க வேண்டும்? நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், கொலை குற்றம் செய்தால் தனிப்படை அனுப்பி ஆந்திராவிலிருந்து பிடித்துக் கொண்டு வரலாம். இது ஒன்றுக்கும் ஆகாத வழக்கு, ஒரு அபராதம் போட வேண்டிய வழக்கு. இதற்காக பிடித்து உடனே யாராக இருந்தாலும் நீ சிறைக்கு அனுப்புவாயா?
யார் என்ன பேசினாலும் சரி, உடனே நீதிபதி நிமிர்ந்தே பார்க்காமல் பதினைந்து நாள் உள்ளே போ, பிறகு ஜாமீன் வாங்கிக்கொள். இது என்ன சட்டமுறை? இது என்ன நீதிமுறை? குற்றத்துக்கு மிகுந்த தண்டனைகள். ஒரு கருணாநிதியை பற்றி ஒரு பாட்டில், அதிமுக காலத்தில் இயற்றப்பட்ட பாட்டில், சீமான் எடுத்து பேசிய பாட்டில் ஒரு சொல்லை வைத்துக் கொண்டு இவர்கள் இதை பிசிஆர் ஆக்டின் கீழே கொண்டு வந்தார்கள். இவர்கள் குடும்பத்தை, இவர்களுடைய தலைவனை, தகப்பனை இழிவுபடுத்துவதற்காக அது பிசிஆர் ஆக்டுக்குள் வருகிறது. அதை திணிக்கிறார்கள். அந்த சொல்லுக்கு அப்படி ஒரு பொருள் இருக்கிறதா என்று எனக்கு தெரியாது. எல்லாம் நம்முடைய நாட்டில் அந்த சொல் மிகப்பெரிய அளவுக்கு வழக்கில் இருக்கிறது. இப்பொழுதும் ஒரு வேடிக்கையாகப்பா என்று சொல்லி அந்த சொல்லை சொல்லி சொல்லுவார்கள். இதற்கு சிறை தண்டனை. சவுக்கு இந்த குடும்பத்தை நாரடித்து விட்டார் என்பதற்காக அவர் கையை ஒடித்து அவரை பல காலம் சிறையில வைத்து, பல சிறைகளிலே வைத்து, அவர் வெளியே வருவதற்கு உச்ச நீதிமன்றத்திற்கு போக வேண்டியிருந்தது. என்ன பெரிய குற்றம் செய்தார்? போதை மருந்து வைத்திருந்தார் என்று நீ வேண்டுமென்றால் உங்களுக்கு பின்னால் வைத்து விடுவார்கள். நீ கேள்வியை திமுக அரசுக்கு எதிராக கடுமையாக கேட்டால் உனக்கு பின்னாலும் வைத்து விடுவார்கள். போதை மருந்தை வைத்து உன்னை பிடித்துக் கொண்டு போவார்கள். இது பொற்றவர்களுக்கு எப்பொழுதும் கிடைக்கும். இவர்கள் தான் வைத்திருப்பார்கள், இவர்கள் தான் வழங்குகிறார். பிறகு என்னது அது பேர் என்ன, என்ன வைத்திருந்தான்?
கஞ்சா.
கஞ்சா. கஞ்சா வைத்திருந்தான். ஜெயலலிதா அவர் கூட்டிய மகனுக்கே கஞ்சா வைத்திருந்தார் உள்ளே. அவர் ஒரு சுவீகார புத்திரனை கூட்டினார். அந்த ஆள் என்ன பண்ணினாலும் பணத்தை எடுத்து கொண்டு போய்விட்டாரோ என்ன செய்தாலும் தெரியவில்லை. கஞ்சா வைத்திருந்தார் என்று உள்ளே தள்ளிவிட்டார். பிறகு ஓரளவு பணத்தை கக்கி விட்டார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதெல்லாம் இருக்கட்டும். இது எல்லா காலத்திலும் நம்முடைய அரசுக்குரிய முறையாக இருப்பதை நான் உடன்படவில்லை. இது நியாயமான ஒரு போக்கு இல்லை. யாருக்கு வேண்டுமானாலும் கஞ்சா பொட்டலத்தை வைத்து பிடித்து உள்ளே விடுதல், இது என்ன? இது நீதியற்ற நீதி என்று ஒன்று இல்லை. உங்களுடைய தர்ம தேவதை தண்டிப்பாளர் என்று சொல்லுகிறீர்கள், அதுக்கு பொருள் இருக்கிறதா? உங்களுடைய தர்ம தெய்வத்தை திராசை தூக்கி கொண்டிருக்கிறார், கண்ணை மூடிக்கொண்டிருக்கிறார், வேறுபாடு பாராட்டாதவள் என்பதற்காக இது என்ன நியாயம்? இந்த கஸ்தூரி என்னையா கொலை குற்றம் செய்தார்? இவரை முடித்து சிறையில் வைக்கிறார். வழக்கு பதிவு செய். அருவருக்கத்தக்க விதத்தில் குறிப்பிட்ட சமூகத்தை பற்றி, குறிப்பிட்ட மக்களை பற்றி இப்படி பேசினார் என்று நீ ஒரு வழக்கு பதிவு செய். அந்த வழக்கில் அவர் ஒப்புக்கொள்கிறார், மன்னிப்பு கேட்கிறார், இல்லை வெளியே விடு, இல்லை உள்ளே வை, ஏதோ ஒன்று அவருக்கு அபராதம் போடலாம் என்பதற்குரிய வழக்கு. எத்தனையோ நல்ல செய்திகளை சொல்லுகிறேன், எடுபடுகிறதோ எடுபடவில்லையோ அப்புறம் சொல்லுவாங்க அந்த கட்சியில் தான் அந்த கட்சி. இது என்னை என்னை எதிர்கொள்ள முடியாமல் பேசுகிற பேச்சு. நான் வைக்கிற வாதத்திற்கு இப்ப ராமதாஸ் செய்தாரே, பெரிய ஊழல் வழக்கை முன்வைக்கிறார், அதற்கு ஸ்டாலின் ஒரு பதில் சொல்லுகிறார். இப்பொழுது ஊழல் வழக்கை விட்டு விட்டார் ராமதாசனுடைய ஆட்கள். எங்க ஐயாவை எதற்காக நீ அவமானப்படுத்தி பேசின? இப்ப ரொம்ப முக்கியம் அது. ஊழல் வழக்கை கொண்டாட நீ என்ன மதிக்கிறா எங்க ஐயாவை? ஐயா ஏற்கனவே மதிப்புக்குரியவர் தான்.
அரசியல் தெரிந்தவர் தான், சீசன்டு பாலிட்டிஷியன் தான். இதுக்கு போய் ஒரு போராட்டமா? நம்ம இப்ப அதானி வழக்கு போயிடுச்சாம் போகணும். இவ்வளவு மூச்சுடைய ராமதாசே இத்தகைய முடிவுகளை எடுக்கின்ற போது அப்புறம் என்ன செய்வது?
இப்போ கஸ்தூரி மீது பாய்ந்த வழக்கு பாத்தீங்கன்னா தெலுங்கர் குறித்து பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டீங்க. இங்க கடந்த வாரம் பாத்தீங்கன்னா இசைவாணி என்ற பெண் வந்துட்டு ஐயப்பன் சாங்
தெலுங்கர்கள் குறித்த பேச்சு, ஸ்டாலின் குடும்பத்தை குறித்த பேச்சு என்று புரிந்து கொள்ளப்பட்டிருக்க கூடும். ஏனென்றால் இவர்களும் தெலுங்கு குடும்பம் என்று சொல்லப்படுகின்ற காரணத்தினாலே நான் தான் சொன்னேனே, அந்த குறிப்பிட்ட சொல் பயன்படுத்தப்பட்டால் அது செய்தவனுக்கு பிசிஆர் ஆக்டில் தண்டனை, கஸ்தூரி பேசினால் இவர்களுக்கு தண்டனை. என்ன இது? இதெல்லாம் இருந்தாலும் இந்த கருத்து மறைந்து விடுமா? ஒன்றும் இல்லாமல் சும்மா போட்டு இந்த கஸ்தூரியை சிறையில் வைத்ததுதான் எனக்கு பொறுக்கவில்லை. அதுவும் ஆந்திராவுக்கு போலி இருக்கிற என்ன கிழவியை தூக்கி மனையில் வைன்று, கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், கிழவியை தூக்கி மனையில் வைன்று இந்த ஊரில் நூறாயிரம் வழக்குகள் இருக்கின்ற குற்ற வழக்குகள் இருநூத்தி அறுபது மாணவர்கள் அட்டூழியம் செய்தார்கள் என்று கைது செய்யப்படுகிறார்கள் என்றால் சமூகத்தின் நலன் கெட்டு போய்விட்டது என்று அர்த்தம். வளருகின்ற தலைமுறையில் ரெண்டு கல்லூரியில் இருநூத்தி அறுபது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் மேம்படுத்தக்கூடிய வல்லமை ஆசிரியர்களுக்கும் இல்லை, பெற்றோர்களுக்கும் இல்லை என்றால் வருங்கால தமிழகத்தின் மீது நம்பிக்கை இல்லை. இந்த கஸ்தூரிக்கு தண்டனை கொடுத்து சிறைக்கு அனுப்பிய நீதிபதி தலையை தூக்காமல் வழக்கம் போல் கோர்ட்டில் எவனை கொண்டு போய் நிறுத்தினாலும் ஒரு நாளைக்கு நீங்க வந்து ஒரு கல்லை கொண்டு போய் வைத்து ஆஹ் இன்னென்ன குற்றங்கள் என்று போலீஸ் தரப்பில் ஒரு ஐக்கிய அறிக்கை கொடுத்தால் நீதிபதி நிமிந்தே பார்க்காமல் பதினைந்து நாள் சிறை சொல்லுவார். நிமிர்ந்த நான் எத்தனை தடவை சிறைக்கு போயிருக்கிறேன், ஒரு தடவை கூட நீதிபதி என் முகத்தை பார்த்ததில்லை. பதினஞ்சு நாள் பிறகு மறுபடியும் வந்தால் அப்புறம் ஜாமீன் வாங்கி போய் ஜாமீன் வரமாட்டேன் என்று நான் ஆறு மாதம் சிறையில் இருந்திருக்கேன். நான் செய்யாத குற்றத்திற்கு வழக்கு போட்டால் நீயாக திரும்ப பெறுகின்ற காலம் வரையும் நான் வெளியே வரமாட்டேன் என்று சொல்லி கடைசியில மேயர் முத்து காலத்தில் எம்ஜிஆர் அதுக்கு உணர் போலீஸ்காரன் செய்கிற தப்புகளுக்கு அரசுக்கு அவமரியாதை வருகிறது என்று சொல்லி எம்ஜிஆர் கடைசியிலே எனக்கு விடுதலை உத்தரவு கொடுத்து நான் அவர்களாக விட்டுத்தான் வெளியே வந்தேன். நான் செய்யாத குற்றத்துக்கு நீ வைத்தால் வை, எங்கேயோ ஒரு இடத்துல வீட்டுல இருந்தால் என்ன, சிறையில் இருந்தால் என்ன, கொஞ்சம் நல்ல சோறாக இருக்கும், மோசமான சோறாக இருக்கும், அவ்வளவுதான் தவிர ஒன்றும். காந்தி மறக்கப்பட்டு விட்டார், இந்த நாடு சீரழிந்து விட்டார், அவ்வளவுதான். எடுத்து பேசுவதற்கு உயர்ந்த சிந்தனைகள் தலைவர்களிடம் இல்லை, உயர்ந்த கருத்துக்கள் இல்லை, சமூகத்தை பண்படுத்துகின்ற போக்கு இல்லை. இளைஞர்களெல்லாம் விஜயிடம் வந்து குவிகிறார்கள் என்று சொல்கிறார்களே தவிர விஜய் பிரமாணம் எடுக்கு விஜய் பிரமாணம் எடுக்கிற போது நாங்கள் ஒரு புதிய சமூகம் படைப்போம், நேர்மையான அரசாங்கத்தை படைப்போம், இளைஞர்களாகிய நாங்கள் நேர்மையாக வாழ்ந்து ஒரு புதிய வரலாற்றை தமிழ்நாட்டில் உண்டாக்குவோம் என்றல்லவா பிரமாணம் எடுத்திருக்க வேண்டும் சொன்னாரா அவர்? இவர் சொல்லியிருக்க வேண்டும். பிரமாணம் எடுத்துக்கொள்வது ஏதோ பிரமாணம் எடுக்கிறீர்கள், என்ன பிரமாணம் என்று எனக்கு ஞாபகம் இல்லை. இதை எடுத்திருக்க வேண்டும். ஊழல் மலிந்த சமூகத்தில் ஊழலற்ற சமூகத்தை உருவாக்க நாங்கள் நேர்மையாக வாழ்ந்து காட்டுவோம். ரெண்டு ரெண்டாவது வரிசை தலைவர்களை நீ ஒரு ரெண்டாயிரம் பேரை உருவாக்கினால் இந்த நாடு மாறிவிடும்.
முதலில் அவர் எடுக்க வேண்டும், பிறகு அந்த இளைஞர் கூட்டத்தை எடுக்க செய்திருக்க வேண்டும். நாடு மாறும். நான் நாட்டினுடைய நன்மைக்காக பேசுகிறேன், பொதுவில் பேசுகிறேன். எனக்கு ஒன்றும் எந்தவித தேவையும் அரசியலின் மூலமாக பெற வேண்டும் என்று நினைக்கின்றவன் இல்லை நான். அதனாலேதான் யாராக இருந்தாலும் உண்மை நாட்டு மக்களுக்கு அது நன்மையாக மாற வேண்டும் என்று என்னுடைய அறிவுக்கு தெரிந்தவரை சொல்லுகிறேன், அவ்வளவுதான்.
திருமாவளவன் வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல பழனியில இருக்க முருகன் கோயில வந்து சாமி தரிசனம் செய்து வந்தார். அது சம்பந்தமா உம் கோயிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்து வந்தார்.
அவர் போனாரா கோயிலுக்கு? அவரே போனாரா?
ஆஹ் நேரடியாக சென்று வந்தாரு.
ஆஹ்
அதுல முருகப்பெருமானும் விநாயகர் குறித்து ஒரு கருத்து தெரிவித்ததுக்கு பாத்தீங்கன்னா இணையத்துல சமூ சாமானியர் ஒருத்தர் வீடியோ ஒண்ணு பதிவிட்டு இருந்தாரு ஐயா, கடவுளை பத்தி ஏன் இந்த மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன என்ன பேசுறாரு?
இல்ல முருகனும் தெய்வானையும் அப்படி முருகனும் விநாயகர் பெருமானையும் குறித்து ஒரு கருத்துங்கய்யா, ஏன் அப்படி கடவுள் வழிபாடு இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி. நான் இங்க வந்துட்டு மொட்டை அடிச்சு நேர்த்தி கடன் பண்றதுக்காக வரல, முன்னோர்களை பார்க்க வந்தேன் அப்படின்ற மாதிரி கருத்து தெரிவிச்சாருங்க ஐயா.
ஓ, முருகன் வந்து முன்னோர்னு சொல்றாரா?
உம் அப்படி சொன்னாருங்க. அதுக்கு இந்த மாதிரி கருத்து சாமானியர் ஒருத்தர் தெரிவிச்சிருந்தாரு. விசிக நிர்வாகிகள் எப்படி என்னுடைய தலைவனை நீ இப்படி பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தாக்கி இருக்காங்க. ஒரு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. தமிழகத்துல சட்ட ஒழுங்குன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்துட்டு திருமாவளவன் இது வரைக்கும்
அந்த பக்தர் ஐயப்பன் பக்தர் பாதிக்கப்பட்டிருக்காரா?
ஆமாங்க, அது திருமாவளவன் இது வரைக்கும் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு வருத்தமோ ஒரு கண்டனமோ தெரிய கிடையாது.
ம்.
அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும்னு கூட சொல்ல கிடையாது. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஆனா உண்மையிலேயே அவர் முருகனை முன்னோன் என்று கருதி இருக்கிறார். முன்னோர் வழிபாடு தமிழர்களிடம் உள்ள ஒரு பெரிய நெடிய பழக்கம்தான். ஆகவே முருகன் முன்னோராக இருக்கக்கூடும் என்கின்ற கருத்தும் தமிழ்நாட்டிலே உண்டு. ஆனால் தமிழருக்குரிய தெய்வம் அவன் என்று சொல்லப்படுவதற்கு காரணம் முருகனுடைய முன்னோன் என்கின்ற அடிப்படை தான். ஆகவே அந்த அடிப்படையில் நான் முன்னோனாக பார்க்க வந்தேன், கடவுளாக பார்க்க வரவில்லை. முன்னோனாக எங்கிருந்தும் பார்க்கலாம். கடவுளாக பார்க்கின்றவனுக்கு தான் பழனிமலையில் வேலையை தவிர முன்னோனாக பார்ப்பதற்கு எந்த இடமும் போதும். ஆனால் முருகனாக பார்ப்பதற்கு பழனிமலை வேண்டும். சரியானால் ஐயப்ப பக்தர்களை எல்லாம் பிறகு அடிப்பது என்பது என்ன பழக்கம்? ஒரு மனிதன் ஒரு கருத்து சொன்னான் என்பதற்காக அவனை போய் அடிப்பது என்று ஆரம்பித்து விட்டு அதற்கு முடிவே இருக்காது. கூடுதலான வலிமையுடையவர்கள் குறைவான வலிமையுடையவர்களை அடித்துக் கொண்டேதான் இருப்பார்கள். ஆகவே இவர் ஏதோ ஒரு கருத்து சொல்லுகிறார், அந்த கருத்தை அவர்கள் பொறுத்துக் கொள்ளுகிறார்கள், நம்பிக்கை உடையவர்கள். அப்புறம் நம்பிக்கை உடையவர்கள் ஏதாவது சொன்னால் நீங்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள். எல்லாமே விவாதம் தானே தவிர அதற்காக போய் ஒரு மனிதனை அடிப்பது என்பது என்ன? உலகத்தில் அவ்வளவு பெரிய குற்றம் என்ன? அடிக்கின்ற அளவு அவன் செய்து விட்டான். உங்கள் தலைவனை பற்றி பேசாதே அது என்று இது நாம் பல கருத்துக்கள் பேசுகிறோம். ஆகவே எதிர்வினைகள் வரும். அதற்காக நாம் அடிப்பது என்று சொன்னால் வலிமையானவர்களும் இப்படி கருத்து சொன்னால் நாம் அடித்து விடுவோமா? ஒரு சாதாரண மனிதன் ஆகவே போய் அவரை தாக்கி விட்டீர்கள், அவரை மருத்துவமனைக்கு அனுப்பி விட்டீர்கள். வலிமையானவர்கள், உங்களை விட வலிமையானவர்கள், உயரமான இடத்தில் இருக்கிறவர்கள், அவர்கள் உங்களுக்கு எதிராக கருத்து சொன்னால் நீங்கள் போய் அடித்து விடுவீர்களா? ஆகவே இது ஒரு நல்ல பழக்கம் இல்லை. இந்த சிந்தனை இருந்தாலே நல்ல அறிவு வளம் பெருகாது.